அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். உங்கள் பணத்தை இரட்டிப்பு ஆக்கக்கூடிய 5 முதலீட்டு வழிகள். இது தெரியாமல் முதலீடு செய்ய வேண்டாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மக்கள் தங்கள் பணத்தை குறைந்தபட்ச நேரத்தில் இரட்டிப்பாக்க வழிகளை தேடுகிறார்கள். உங்கள் பணத்தை இரட்டிப்பாக்க பல வழிகள் உள்ளன. ஆனால் நம்பகமான முதலீடு, ஆபத்து, நேரம் போன்ற பல முதலீட்டின் யுக்திகள் தேவைப்படும். அதை பற்றி பின்வருமாறு காணலாம். மக்கள் தங்கள் பணத்தை குறைந்தபட்ச நேரத்தில் இரட்டிப்பாக்க வழிகளை தேடுகிறார்கள். உங்கள் பணத்தை இரட்டிப்பாக்க பல வழிகள் உள்ளன. ஆனால் நம்பகமான முதலீடு, ஆபத்து, நேரம் போன்ற பல காரணிகளை மனதில் கொள்ள வேண்டும். குறுக்கு வழிகளை பின்பற்றுவதன் மூலம் நீங்கள் பணம் சம்பாதிக்க முயற்சி செய்யலாம். ஆனால் இது நிறைய ஆபத்தை உள்ளடக்கியது மற்றும் எந்த உத்தரவாதமும் இல்லை. ஒரு நொடியில் உங்கள் வருமானத்தை இழக்கலாம். உங்கள் பணத்தை இரட்டிப்பாக்க உங்களுக்கு பொறுமை மற்றும் சரியான முதலீட்டு யுக்தி தேவை. இது போன்ற 5 முதலீட்டு விருப்பங்கள் உள்ளன. இது உங்கள் பணத்தை இரட்டிப்பாக்க முடியும். இதற்கு உங்களுக்கு சில அறிவு இருந்தால் மட்டும் போதும். மியூச்சுவல் ஃபண்ட் முதலீட்டு யுக்திகள். மியூச்சுவல் ஃபண்ட் முதலீடு இளம் முதலீட்டாளர்கள் மத்தியில் மிகவும் பிரபலமானது. மியூச்சுவல் ஃபண்டுகள் பல்வேறு ஆதாரங்களில் இருந்து நிதிகளை எடுத்து பத்திரங்கள், பங்குகள் மற்றும் கடனில் முதலீடு செய்கின்றன. இதில் அதிக வருமானம் கிடைக்கும் சந்தையுடன் இணைக்கப்பட்டிருப்பதால் இது சந்தை அபாயத்தையும் கொண்டுள்ளது. ஆனால் அதிக எண்ணிக்கையிலான முதலீட்டாளர்கள் நல்ல வருமானத்திற்கு அதை ஏற்றுக்கொள்கிறார்கள். பணத்தை இரட்டிப்பாக்க நிதியின் காலம் மற்றும் காலம் இரண்டும் முக்கியம். ஃபண்டின் செயல்திறனை பொறுத்து உங்கள் பணம் 3 முதல் 5 ஆண்டுகளில் இரட்டிப்பாகும். கன்சர்வேட்டிவ் ரிஸ்க் சுயவிவரத்தை நீங்கள் தேர்வு செய்தால் உங்கள் பணம் 10 ஆண்டுகளில் இரட்டிப்பாகும். பங்குச்சந்தை முதலீடு. பங்குச்சந்தையில் முதலீடு செய்வது அதன் சொந்த அபாயங்களுடன் வருகிறது. இதன் கீழ் நீங்கள் பங்குச் சந்தையில் பட்டியலிடப்பட்டுள்ள நிறுவனங்களின் பங்குகளில் முதலீடு செய்கிறீர்கள். பங்குச் சந்தை வேகமாக பணம் சம்பாதிப்பதற்கான ஒரு இடம், ஆனால் அதில் உள்ள ஆபத்தும் சமமாக அதிகமாக உள்ளது. சரியான இடத்தில் சரியான மூலோபாயத்துடன் முதலீடு செய்தால் ஆண்டுதோறும் இரட்டை இலக்க வருமானத்தை பெறலாம். ஆனால் அதற்கு உங்களுக்கு சில அடிப்படை மற்றும் தொழில்நுட்ப புரிதல் இருக்க வேண்டும். சந்தை நிபுணர்களின் ஆலோசனையும் பெற வேண்டும். பிக்சட் டெபாசிட் நிலையான வைப்பு என்பது ஒரு பாரம்பரிய முதலீட்டு கருவியாகும். எஃப்டி மீதான உங்கள் வருமானம் மற்ற முதலீடுகளை விட சற்று மெதுவாக இருக்கலாம். ஆனால் நல்ல விஷயம் என்னவென்றால் எஃப்டி சில பாதுகாப்பான முதலீட்டு கருவிகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. இங்கே நீங்கள் உத்தரவாதமான வருமானத்தையும் பெறுவீர்கள். எந்த வட்டி விகிதத்தில் முதலீட்டில் எவ்வளவு வருமானம் கிடைக்கும் என்பதை எஃப்டி கால்குலேட்டர் மூலம் நீங்கள் சரிபார்க்கலாம். ஆனால் இங்கேயும் உங்கள் பணத்தை இரட்டிப்பாக்க பாதுகாப்பான முதலீடு செய்யலாம்.
4. தேசிய சேமிப்பு சான்றிதழ். அஞ்சல் அலுவலகத்தின் தேசிய சேமிப்பு சான்றிதழ் ஒரு நல்ல திட்டமாகும். மேலும் இது சிறந்த முதலீட்டு தேர்வாகவும் இருக்கலாம். உங்களிடம் பணம் இருக்கும்போது பல சமயங்களில் இந்த நிலை ஏற்படும். ஆனால் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட வரம்பு வரை ஒரு திட்டத்தில் பணத்தை முதலீடு செய்யலாம். ஆனால் தபால் நிலையத்தின் இந்த சிறு சேமிப்பு திட்டங்களில் முதலீடு செய்வதற்கு அதிகபட்ச வரம்பு எதுவும் இல்லை. மேலும் இதில் பல கணக்குகளை திறக்க முடியும். வரி விலக்கும் உண்டு. கூட்டு பலன் கிடைக்கும். 5. ரியல் எஸ்டேட் முதலீடு. ரியல் எஸ்டேட் அதாவது வீடு அல்லது நிலம் போன்றவற்றில் முதலீடு செய்வது இன்னும் சிறந்த மற்றும் உத்தரவாதமான முதலீடாக கருதப்படுகிறது. இதுவும் ஒரு பாரம்பரிய முதலீட்டு முறையாகும். சொத்தில் முதலீடு செய்வது ஒரு பெரிய செலவு மற்றும் பொறுப்பு. எனவே இது அனைவருக்கும் சாத்தியமில்லை. ஆனால் உங்களால் முடிந்தால் இந்த முதலீட்டை முறையை கண்டிப்பாக பின்பற்றலாம். முதலாவதாக, சொத்து விலை உயர்வால் நீங்கள் பயனடைவீர்கள். சொத்தின் விலை சில ஆண்டுகளில் இரட்டிப்பாகலாம். அதே சமயம் நீங்கள் நிலம் மற்றும் வீட்டை வாடகைக்கு கொடுத்தால் அது உங்களுக்கு வழக்கமான வருமானத்தை ஈட்டலாம். இன்றுடன் இந்த தகவல் முடிவுற்றது. மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் கூறவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.